أشهد أن لا إله إلا الله.
கடைசியா எங்க எல்லார்ட்டையும் உங்க எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி, நாங்க எல்லாரும் செல்ஃபிஷா இல்லாட்டி நீங்க எல்லாரும் செல்ஃபிஷா? செல்ஃபிஷுக்கு மீனிங் தெரியுமா?
சுயநலம்.
சுயநலம். எப்படி சுயநலம்?
தனக்கு தனக்கு.
தனக்கு தனக்கு, அடுத்தங்களுக்கு இல்லை. ரைட். இந்த ஹதீஸை கொஞ்சம் பார்ப்போம். இன்ன லில்லாஹி மலாயிகத்தின் யதூஃபூன ஃபித் துருக் எல்தபிசூன அஹ்ல திக்ர். அல்லாஹ் தாலாவுடைய மலக்குகளில் கொஞ்சாக்கள் இந்த உலகத்தில் திக்ரு செய்கிறாக்களை தேடி போறாங்க. ஃபஇதா வஜது கௌமன் யத்குரூன அல்லாஹ தனாதவ். அப்ப அல்லாஹ் தாலாவை ரிமெம்பர் பண்ற திக்ரு செய்யற ஒரு குரூப் அவங்க கண்டா ஹலும்மு இலா ஹாஜதிக்கும். அப்ப அந்த மலக்கள் அவங்க கூப்பிடுறாங்க, எல்லாரும் வாங்க, நாங்க இவங்களை தான் தேடி வந்தோம், இவங்களை தான் தேடி வந்தோம்னு அல்லாஹ் தாலா கூப்பிடுறாங்க. சாரி, மலக்குகள் அவங்களுக்குள்ளே கூப்பிடுறாங்க. ஃபயஹஃபூனஹும் பிஅஜ்னிஹத்திஹிம் இலா ஸமாஇ துன்யா. அப்ப அவங்களோட சிறகுகளால, அந்த விங்ஸால, அந்த இந்த இந்த வட்டமைக்கு இப்ப அந்த குரூப் தானே நாங்க அல்லாஹ் தாலா அடிக்கிற நினைவுபடுத்துறோம், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வார்த்தைகளை நினைவுபடுத்துறோம், அல்லாஹ் தாலா புகழ்றோம், அப்படித்தானே அவனை பத்தி படிக்கிறோம். ஸோ இந்த குரூப்பை சுத்தி அவங்களோட விங்ஸ் அப்படி வானம் வரைக்கும் தூக்கிட்டு போறாங்க. ஓகே, கால ஃபயஸ்அலுஹும் ரப்புஹும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா கேட்கிறான், வஹுவ அலமு மின்ஹும். அல்லாஹ் தாலா ஆல்ரெடி அல்லாஹ்க்கு தெரியும், இருந்தாலும் அல்லாஹ் தாலா அந்த மலக்குகள்கிட்ட கேட்கிறான், மா யகூலு இபாதி என்ற இந்த இந்த பள்ளியில் இருக்கிறார்கள் இல்லாட்டி இந்த திக்ரு செஞ்சு இருக்கிறார்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க? காலு யகூலூன யுஸப்பிஹூனக, அவர்களுடைய தஸ்பீஹ் செய்கிறார்கள். வ யுகப்பிரூனக, தக்பீர் செய்கிறார்கள். வ யஹ்மதூனக, உன்னை புகழ்கிறார்கள், பிரைஸ் பண்றாங்க. வ யுமஜ்ஜிதூனக, உன்னை மகி மகிமைப்படுத்துறேன்னு சொன்னா மிச்சமே அப்ரிஷியேட் பண்ற ஒரு ஆளை டாப் லெவலுக்கு ஏத்துற அதை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா கேட்கிறான், ஃபயகூலு ஹல் ரஅவுனி, அவங்க என்ன பார்த்திக்கிறாங்களா? அதுக்கு மலக்கள் சொல்றாங்க, லா வல்லாஹி மா ரஅவுக், அல்லாஹ் மீது சத்தியமாக உன்னை பார்க்கல. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், ஃபயகூலு வ கைஃப லவ் ரஅவுனி, அப்ப அவங்க என்ன பார்த்தா? அதுக்கு சொல்றாங்க மலக்கள், லவ் ரஅவுக கானு அஷத்த லக இபாதா, அவங்க உன்னை பார்த்திருந்தாங்கன்னு சொன்னா இதை விட அதிகமா இபாதத் செய்வாங்க. வ அஷத்த லக தம்ஜீதா, அவங்க உன்னை அதிகமா மகிமைப்படுத்துவாங்க. வ அக்ஸர லக தஸ்பீஹன், அதிகமா தஸ்பீஹ் செய்வாங்க. கால அப்புறம் allah கேட்கிறான், ஃபமா யஸ்அலூனி, அவங்க என்கிட்ட என்னத்தை கேட்குறாங்க? யஸ்அலூனக்கல் ஜன்னா, உனக்கிட்ட அவங்க சொர்க்கத்தை கேட்குறாங்க. அப்ப allah கேட்குறான், வஹல் ரஅவுஹா, அவங்க அதை பார்த்திக்கிறாங்களா? லா வல்லாஹி யா ரப் மா ரஅவுஹா, அவங்க அதை பார்க்கல. அப்ப allah சொல்றான், ஃபகைஃப லவ் ரஅவு ஃபகைஃப லவ் அன்னஹும் ரஅவுஹா, அப்ப அவங்க அந்த சொர்க்கத்தை பார்த்திருந்தா என்ன செய்வாங்க? அதுக்கு அவங்க சொல்றாங்க, லவ் அன்னஹும் ரஅவுஹா கானு அஷத்த அலைஹா ஹிர்ஸா, அதுக்கு போறதுக்கு மிச்சமே ஆசைப்படுவாங்க. இந்த லைக்குக்கும் டிசையருக்கும் வித்தியாசம் இருக்கு தானே. டிசையர்ண்டா லைஃப்ல கடைசி வரைக்கும் அந்த ஆசை இருக்கும். அப்படி அவங்க அதுக்கு போறதுக்கு யோசிப்பாங்க. வ அஷத்த லஹா தலபன், அது வேணும் வேணும் வேணும்னு சொல்லி செஞ்சு கொண்டே இருப்பாங்க. வ அதம ஃபீஹா ரஹ்பா, அதுல மிச்சமே விருப்பம் கொண்டு சொர்க்கத்துக்கு போன்னு கேட்பாங்க. allah தஆலா கேட்கிறான், ஃபமிம்ம யதஅவதூன், அவங்க எதுல இருந்து பாதுகாப்பு தே- தேடுறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும், எதுல இருந்து ஃப்ரீ ஆக்கி விரும்புறாங்க? யகூலூன் மினன் நார், அவங்க நரகத்துக்கு போகக்கூடாது, நரகத்துல இருந்து பாதுகாப்பாக இருக்கணும்னு விரும்புறாங்க. allah தஆலா கேட்கிறான், அவங்க பார்த்திக்கிறாங்களா? கால யகூலூன் லா வல்லாஹி யா ரப் மா ரவுஹா, அவங்க பார்க்கல. அல்லாஹ் சொல்றான், ஃபகைஃப லவ் ரஅவுஹா, அதை பார்த்தாங்கண்டா, லவ் ரஅவுஹா கானு வஷத்த மின்ஹா ஃபிராரா, மிச்சமே பயந்து ஓடுவாங்க. அந்த நரகத்தை அவங்க பார்த்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல நிக்கலாம ஓடுவாங்க, அதுல இருந்து தூரமா ஓடுவாங்க. வஅஷத்த லஹா மகாஃபா, அதுல இருந்து மிச்சமே பயப்படுவாங்க நரகத்தை பார்த்தா. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஉஷ்ஹிதுக்கும் இன்னி கத் கஃபர்து லஹும், நான் உங்களுக்கு சொல்றேன், அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களை சாட்சியா வச்சு நான் சொல்றேன், அவங்களோட பாவங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். சரியா? அப்ப மலக்குரால் சொல்றாரு, யகூலு மலக்குன் மினல் மலாய்க்கா, ஒரு மலக்கு சொல்றாரு, ஃபீஹிம் ஃபுலானு லைஸ மின்ஹும், ஒரு அந்த குரூப்ல ஒரு மனுஷன் நிற்காரு, இன்னமா ஜா அலி ஹாஜா, அவர் ஒரு சின்ன தேவைக்கு அந்த பள்ளிக்குள்ள வந்தாரு, பட் அங்க உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப கால அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹுமுல் ஜுலசா லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும், அவரும் அந்த குரூப்ல உள்ள ஆள் தான், அவர் பயப்பட தேவையில்லை, அவருடைய நன்மையும் குறையாது. அப்ப ஒரு குரூப் இப்படியான இடத்துக்கு வந்தா பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையில அல்லாஹ் தஆலா மலக்குகளுக்கு சாட்சியா வச்சு சொல்ற ஒரு விஷயம் முதலாவது. ரெண்டாவது, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ், மாமின் கௌமின் இஜ்தமஉ யத்குரூன அல்லாஹ் அஸ்ஸ வஜல் யுரீதுன பிதாலிக இல்லா வஜ்ஹா, எந்த ஒரு சமூகமும் அல்லாஹ் தாலாவுக்காக வேண்டி உட்கார்ந்து அல்லாஹ் தாலாவை நினைவுபடுத்துவதற்காக, விக்ரு செய்வதற்காக, ஞாபகப்படுத்துவதற்காக உட்கார்ந்திருந்து அப்படி அமர்ந்திக்கிறாங்களோ, இல்லா நாதாஹு முனாதி மின சமா, வானத்திலிருந்து ஒரு மலக்கு அவங்கள கூப்பிடுறாரு, அன் கூமு மக்ஃபூரன் லக்கும், உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நீங்க போவீங்க, நீங்க எழும்புவீங்க போகல. கது புத்திலத் செய்யாத்துக்கும் ஹசனாத், நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் நன்மைகளா போகும். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். எப்படி நாங்க வீட்டுல இருந்து வந்தோம், நைட் டூ தேர்ட்டி வரைக்கும் முழிச்சிட்டு மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு திருப்பி எழும்பி ரெடியாகி கஷ்டப்பட்டு வந்து எல்லா தியாகம் செஞ்சு இதை கூட அல்லாஹ் செய்யலாட்டி, அப்ப அல்லாஹ் தாலாவுடைய அந்த அல்லாஹ் தாலா அந்த கொடுத்த வாக்குறுதிக்கு என்ன அர்த்தம்? அப்ப அப்படித்தான் அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரி லா யக்உது கௌமுன் யத்குரூன அல்லாஹ் அஸ்ஸ வஜல் இல்லா ஹஃபத்ஹுமுல் மலாயிகா, எந்த ஒரு சமூகம் அல்லாஹ் தாலாவை நினைவுபடுத்துறதுக்காக வேண்டி திக்ரு செய்வதற்காக வேண்டி இருக்கிறாங்களோ அவங்கள மலக்குகள் சூழ்ந்து கொள்வாங்க. வகஷியத்துஹும் ரஹ்மா, அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மா அவங்களை சூழ்ந்து கொள்ளும். வநஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அமைதின்னு நாங்க சொல்லுவோம், அந்த அமைதி வந்து அவங்களுக்கு இறங்கும். வதக்கரஹுமுல்லாஹ் ஃபீஹின்ன இன்தஹு, அல்லாஹ் தாலா ஃபீமன் வதக்கரஹுமுல்லாஹ் ஃபீமன் இன்தஹு, அல்லாஹ் தாலா அவனோட இருக்கிற ஆக்களோட இவன் நினைவுபடுத்துறான். அல்லாஹ் தாலோட இருக்கிற ஆக்கள் யாரு?
மலக்கு.
மலக்குகள். அல்லாஹ் தாலா மலக்குகள்ட்ட நினைவுபடுத்துவான், எனக்காக வந்திக்கிறாங்க, என்ன புகழ்றாங்க, என்னைய ஞாபகப்படுத்துறாங்க, என்னைய திக்ரு செய்தாங்க. இப்படிப்பட்ட அல்லாஹ் தாலா ஆல்ரெடி கொடுத்த அந்த வாக்குறுதியை கொடுப்பான். எனவே எங்களுக்கு அது கிடைக்கலையா, மலக்குகள் சாட்சியா இருப்பாங்க. அல்லாஹ் தாலா நீ இப்படி ஒன்று சொன்னியே, நீ செய்யலையே, நாங்கள் யாசரி கேள்விப்படிக்கணும் அல்லாஹ் தாலா போய் சொல்லுன்னு சொல்லி. எப்படி பெரிய ஒரு பாக்கியம். அப்ப எல்லா பக்கத்துலையும் ரஹ்மத் வருது. ஒரு இந்த பள்ளியில ஈக்கிற வரைக்கும் நாங்கள் பாருங்க, எங்களுக்கு ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை, வெளியில நடக்கிற பிரச்சனையும் இல்லை, ஒரு குழப்பம் இல்லை, ஒரு திருப்தியோட இருக்கிற ஒரு அமைதியோட எங்களுக்கு இருக்குதானே. ஸோ இந்த அமைதி தான் அது அல்லாஹ் தாலாவுடைய வாக்குறுதி. ஸோ அல்லாஹ் தாலாவோடு இருக்கிற ஆக்களுக்கு அல்லாஹ் தாலா நினைவுபடுத்துகிற விஷயம் இப்படியான மஜ்லிஸ். இப்போ நான் உங்கள்கிட்ட இன்னொரு ஹதீஸை கேட்டுட்டு நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். அன் அப்துல்லா இப்னு அம்ர் வகுல்து யா ரசூல் அல்லாஹ் மா கனீமத்து மஜாலிஸ் திக்ர். அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், ஒரு மஜ்லிஸ்ட கனீமா, கனீமான்னு எங்களுக்கு தெரியும் தானே, ஒரு பேட்டில் இல்லாட்டி ஒரு வார் ஒன்று முடிஞ்ச பிறகு அந்த எனிமீஸ் விட்டுட்டு போன சாமான் எல்லாம் யாருக்கு சொந்தம்? முஸ்லீம்களுக்கு தான் சொந்தம், யாரும் கை வைக்கல.
அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருத்தமாக எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த மஜ்லிஸில் கனிமா என்னென்னு கேட்ட டைமில் கால கனிமத்து மஜாலிஸ் அல் திக்ர் அல் ஜன்னா. இப்போ இந்த மஜ்லிஸுகளோட கனிமா வந்து சொர்க்கம். இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் allah தாலா எங்களுக்கு தந்தது. இப்போ நாங்கள் சும்மா யோசிப்போம், ஏன் allah தாலா இவ்வளோ பெரிய பாக்கியத்தை தரணும்? இந்த மஜ்லிஸுகள் எங்களோட உயிரை எங்களோட உள்ளத்தை ரூஹானியத்தோட வச்சுக்குது. அது என்ன சரி பிழை இருக்குதா? இல்லாட்டி யார்கிட்ட சரி மாற்று கருத்து இருக்குதா? இல்லை. எங்களோட உள்ளத்தை கியோ பண்ணுது, இல்லாட்டி பியோவா வச்சுக்கொள்ளுது. ரெண்டு உலகத்திலையும் சந்தோஷத்தை தருது இந்த மஜ்லிஸ். allah தாலாவை அறிய வைத்து நாங்கள் allah தாலா அறிஞ்சு கொள்கிறோம், அவங்களோட நெருக்கத்தை எங்களுக்கு உண்டாக்கி தருது. அதே மாதிரி இந்த மார்க்கத்தை சரியாக விளங்கி கொள்றதுக்கு இந்த மஜ்லிஸ் எங்களுக்கு உதவி செய்யுது. யுத்த வெற்றிக்கு போகிற ஒரு போர் நடந்து கனிமா சொந்தமாகின மாதிரி எங்களுக்கு சொர்க்கம் சொந்தமாகுது. அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவரோட மகன் அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு, அம்ர் பின் அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹு, உசாமா பின் ஜெயித் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் பின் தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு, இவங்க எல்லாம் சின்ன சின்ன சஹாபாக்கள், பெரிய பெரிய சஹாபாக்கள் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட மஜ்லிஸ்ல வந்தத்தால சஹாபா அந்தஸ்தை பெற்றார்கள். சரியா? அப்ப இப்ப நான் கேட்கிறேன், நான் ஏன் செல்ஃபிஷ்ண்டா என்னன்னு கேட்டேன்னு சொன்னா, நாங்க செல்ஃபிஷா இல்லையான்னு கேட்டேன்னு சொன்னா, இவ்வளோ ரஹ்மத்தையும் நாங்க எடுத்துட்டு போறோம். எங்களோட பிள்ளைகளை கூட்டி வர்றதுக்கு நாங்க ரெடியா? எங்களோட பிள்ளைகள், எங்களோட மருமக்கள், எங்களோட பேர பிள்ளைகள், இல்லாட்டி எனக்கு தெரியும் என் ஃப்ரெண்ட், அவங்கள இந்த இடத்துக்கு கூட்டி வர்றதுக்கு ரெடியா?
Ready ready இன்ஷா அல்லாஹ்.
எவ்வளோ பெரிய சுயநலவாதிகள் நாங்க. ரெடி இல்லை. அப்படித்தான் இந்த உலகத்தில் இப்ப நடந்துட்டு இருக்குது. ஒரு ஹஸ்பண்ட் போற போற இடத்துல எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எடுத்துட்டு வருவார். ஆனா ஒரு பிள்ளைய கூட்டி போறோம்னு சொன்னா குறவு, கஷ்டம். அவர் படிக்கட்டும், அவர் பிஸி, இந்த லைஃப் அவரை சும்மா இப்படி ஆக்கி வச்சுக்குது. ஸோ எங்கிட்ட selfishness, நாங்கள் ஏன் இவ்வளோ செல்ஃபிஷ் ஆகிக்கிறோம்னு சொன்னால், இப்படியான மஜ்லிஸுகளை எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் அடையாளப்படுத்துறதுக்கு நாங்கள் செல்ஃபிஷ் ஆகிக்கிறோம். இந்த மார்க்கத்தை சொல்றதுக்கு சுயநலம், நாங்கள் படித்த விஷயத்தை அடுத்தாக்களுக்கு எத்தி வைக்கிறதுக்கு சுயநலம், அடுத்தாக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு சுயநலம், எங்களோட பிள்ளைகள் இந்த மஜ்லிஸுக்கு வந்து பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு வீட்டுக்கு போகக்கூடாதுன்ற சுயநலம்.
ஓகே, அதே மாதிரி ஸ்காலர்ஸ் இருந்தா, இந்த மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்குறாக்கள் இருந்தா அவங்களுக்கு ஸ்டேஜை கொடுக்கறதுக்கு சுயநலம், நல்ல நல்ல விடயங்களை காட்டி கொடுக்கறதுக்கு சுயநலம். சரியா? உண்மையிலே இந்த நாட்டில் அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இல்லை. உங்களோட கல்ச்சருக்குள்ள நீங்கள் விரும்பின விஷயங்களை அழகாக செய்யுங்கிற ஒரு நாடு சுதந்திரம் தந்திருக்குது. ஆனால் நாங்கள் அந்த நாடு எப்படி இந்த நாட்டோட பாதுகாப்புக்கு நீங்கள் பிரச்சனை இல்லைண்டா உங்களோட உங்களோட கல்ச்சரில் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு கொள்ளலாம். அப்படி இருக்க நாங்கள் ரெடி இல்லை. இன்னும் பழைய விஷயத்தை பேசி பேசி எங்களுக்குள்ள சுயநலமாக இருக்கிறோம். எனவே நாங்கள் இன்னொரு விஷயத்தில் சுயநலம் எப்படி இருக்கிறோம்னு சொன்னால், என் வீடு, எங்களோட கம்யூனிட்டி, எங்களோட ஃப்யூச்சர் ஜெனரேஷன் எல்லாருக்கும் இன்னும் இஸ்லாம் வந்து உத்தரவாதப்படுத்தப்படலை, இஸ்லாம் வந்து செக்யூர் பண்ணப்படலை, நாங்கள் அதுக்கான இன்சூரன்ஸை கொடுக்கல. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் வேலைக்கு போகிறோம், வாரோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், எழும்புறோம், வாழ்ந்துட்டு போகிறோம். எவ்வளோ பெரிய சுயநலம், லேசான விஷயம் இல்லை, பயங்கரமான தண்டனை இருக்கிற சுயநலம். ரைட்? கேள்வி கணக்கு நிறைய இருக்குது. அப்படியான ஒரு சுயநலம்.
أشهد أن محمدا رسول الله.